முருகன். இது மாதிரி நான் ஒரு 2 ஏக்கரில் கடலை போட்டிருக்கேன். சுசீலா உரக்கடையிலேருந்து வந்திருந்தாங்க. இங்கே என்னுடைய வயலை பார்த்துட்டு இலை சுற்றல் பேணி அந்த புழுலாம் வச்சு ரொம்ப மோசமாக இருந்தது. அது அவங்க ஒரு 4 வஞ்சி மட்டும் அவங்க டெமோ காமிச்சாங்க. அதில் வந்து பாருங்கள், இப்போ இதில் இது மருந்து அடிக்கிறதுக்கு முன்னால் இருந்த இலைக்கும் இப்போ அடிச்சிருக்கிற இலைக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இப்போ மருந்து அடித்த பிறகு எப்படி இலை சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மருந்து நல்லா தரமாக கொடுக்குறாங்க, நல்லா கம்ஃபர்டபுளான விலையில தான் கொடுக்குறாங்க. பார்த்து நீங்கள் அடிங்க, பார்த்து அடித்து நல்லா பயன்பெறுங்க, நல்லா விளைச்சலை பெருக்குங்க. இது நல்லா இருக்குது. நீங்கள் நான் இதில் அவங்க இன்னும் கண்டினியூவாக நான் அவங்க டெமோ காமிச்சது 4 வஞ்சி தான். நான் ஆனால் 2 ஏக்கருக்கும் வாங்கி அடிக்கிறேன் இப்போ.